வணக்கம் அபிநயா, வணக்கம் ஹிரண்யஸ்ரீ.
வணக்கம் அண்ணே.
வணக்கம் அண்ணே.
அடுத்தடுத்த சுற்றுகள்ல சிறப்பான உரையை வழங்குகிற மிக முக்கியமான போட்டியாளர்கள் அப்படிங்கிற பெயரை வாங்கி இந்த சுற்றுக்கு வந்திருக்கிறீங்க. எதிரும் புதிரும் சுற்றுல என்ன தலைப்பு அபிநயா?
வாக்களிக்கும் வயதை பதினாறாக குறைக்க கூடாதுன்னு நான் பேசுறேன்.
அப்ப குறைக்கணும் அப்படின்னு ஹிரண்யஸ்ரீ பேசுறாங்க. பதினெட்டிலிருந்து பதினாறாக குறைக்கணும் அப்படிங்கிற இவங்களுடைய அந்த வாதம் இந்த மன்றத்துல ஒலிக்க போகுது. ஒருவர் ஆதரவாகவும் ஒருத்தர் எதிர்த்தும் இந்த மேடையில பிரச்சாரம் பண்ண போறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ரெண்டு பேரும் சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே. என் வாக்காளர் அனைவருக்கும் வணக்கம். என் உயிரினும் மேலான உடன் பிறப்புகளே என தொடங்கி மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்றும், தாமரை மலர்கிறது என்றும், என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பி என வரைக்கும் நம் நாட்டின் அரசியலாட்டம் அமோகமாக இருக்கிறது. ஒரு குழந்தை உருவாக பத்து மாதம், மருத்துவர் பொறியாளர் உருவாக நாலைந்து வருடம், ஆனால் ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகம் தேவைப்படும். அந்த தலைவனை ஆட்சியாளனாக உருவாக்க நம் கைவிரல் போதும். அந்த கைவிரலின் வயது பதினெட்டு என இருக்க தேவையில்லை, பதினாறாக இருந்தாலே போதும் என நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பதினாறு வயதில் நாங்கள் கல்வியிலும் சிந்தனையிலும் வளர்ந்து வருகிறோம். அறுபது வயதில் செய்ய முடியாததை நாங்கள் பதினாறு வயதில் செய்து காட்டுகிறோம். இன்னும் பல நல்ல விஷயங்களை செய்ய போகிறோம். மண்ணை ஆண்ட அரசியல் தலைவர்களும் இருந்தனர், மண்ணை சுரண்டும் அரசியல் தலைவர்களும் உள்ளனர். அந்த தேவையற்ற அரசியல் தலைவர்களை களையெடுக்க வாக்கின் வயதை பதினாறாக மாற்ற வேண்டும். நம் நாடு கரைப்படக்கூடாது என்றால், நம் நாடு கரைப்படக்கூடாது என்றால் என் பதினாறு வயதின் கைவிரல் நுனியிலும் கரைப்பட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். நம் கைவிரலின் மதிப்புணர்த்தும் நாள் தேர்தல். காகிதத்தில் முத்திரை என்னும் முறை சென்று மின்னணு பொத்தான் பதிவு வந்தது. அதற்கு காரணம் இந்த பதினாறு வயதின் வாக்கு. சேதமில்லாத நாடு செழுமையில் கிடைக்க, சேதமில்லாத நாடு செழுமையில் கிடைக்க வாக்கின் வயதை பதினாறாக மாற்ற வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடந்திருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படுவதற்கு வாக்கின் வயதை பதினாறாக மாற்ற வேண்டும். இன்று அர்ஜென்டினா, ரூ கியூபியா, வடநாடு என பல நாடுகளில் வாக்கின் வயதை பதினாறாக மாற்றியுள்ளனர். சீர்மிகு பாரதம் செழிந்தோங்கிட, சீர்மிகு பாரதம் செழிந்தோங்கிட சீரிய சிந்தனை செய்து வாக்கிடுவோம். என் அன்பு அபிநயா அக்கா, சின்னும் சிறு பிள்ளைத்தனமாக இருக்காமல் வாக்கின் வயதை முன்கூட்டியே போடுவோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று என் பாட்டன் பாரதியின் பாதம் பணிந்து எனது உரையை துவங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ பாரதியின் வரிகள் இருக்கும் பொழுது குறிப்பாக நான் ஏன் இந்த வரிகள் மூலம் துவங்கினேன்? ஏனென்றால் இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பும் இதை சார்ந்துதான். அதாவது வாக்களிக்கும் வயதை பதினாறாக குறைக்க கூடாது. ஏன் குறைக்க கூடாது? வேடிக்கையாகவே கூறட்டுமா? வேட்டு போடும் வயதில் ஓட்டு போடுவதா? ஆடிப்பாடும் வயதிலே ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க முடியுமா? விளைவை பற்றி யோசிக்காத விளையாட்டு மனம் மாறாத வயது இந்த பதினாறு வயது. தொலைந்து போகும் வயதினிலே தொலைநோக்கு பார்வையினை நம்மால் எதிர்பார்க்க முடியுமா? அலைப்பாயும் வயதினிலே ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கூறினால் இன்று என் பாட்டன் பாரதி இருந்திருந்தால் எப்படி பாடியிருந்திருப்பான் என்று தெரியுமா? பஞ்சு மிட்டாயும் பம்பரமும் ஒரு நோட்டுக்கு, ஏன் இந்த அவல நிலை நம் தாய் நாட்டுக்கு என்றுதானே பாடியிருந்திருப்பார். சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது என்பார்கள். உண்மைதான். சிரிப்புக்கு ஓட்டு, அழகுக்கு ஓட்டு, இனிப்புக்கு ஓட்டு, விளையாட்டுக்கு ஓட்டு என்றால் உண்மையாக ஆள்பவர்களுக்கு இங்கு யாருதான் ஐயா ஓட்டு போடுவார்கள்? பதினாறு வயது குழந்தைகளுக்கு இன்று அனைத்தும் தெரிந்திருக்கிறது. பிறகு ஏன் ஓட்டு போடக்கூடாது என்று கேட்டால் கேட்டால் என்ன? கண்டிப்பாக கேள்வி எழும். பதில் கூறவா? பத்தாம் வகுப்பு முடித்து அடுத்து என்ன பாடப்பிரிவு எடுப்பது என்று என்பதிலே குழந்தும் குழ குழம்பும் குழந்தைகளை அடுத்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க கூறினால் எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? சின்னஞ்சிறு குருவியின் சிறகை பறித்து எறிந்துவிட்டு அழகாக இருப்பதன் ஒரே ஒரு காரணத்தால் மயிலின் தோகையை வைத்து பறை என்று கூறுவது போலத்தானே உள்ளது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், குழந்தைகள் குழந்தையாக இருந்தால் மட்டும்தான் அழகு. இங்கு ஓட்டுரிமம் பெறும் வயது பதினெட்டு, திருமண வயது இருபத்தி மூன்று என்று அரசாங்கம் கூறுவது நேரம் இல்லாததால் அல்ல. அந்த வயதில் தான் தன் வாழ்க்கையை தானே முடிவெடுக்கும் ஒரு சுய அறிவு குழந்தைகளுக்கு வெளிவரும். பள்ளியிலே மேடை ஏறி கைத்தட்டு வாங்க வேண்டிய குழந்தைகள் பிரச்சாரங்களில் மேலே ஏறி கல்லடி வாங்கலாமா? சுதந்திர தினமன்று வாங்கும் இனிப்புகளை வைத்து எங்களின் சுதந்திரத்தை நீங்கள் பறித்து விடாதீர்கள். அப் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அரை மணி நேரம் காலை வழிபாட்டில் நிற்க முடியாத எங்களை கொண்டு சென்று அரை நாள் வாக்களிக்க நிற்க வைப்பதில் என்ன நியாயம்? எந்த நாட்டிலும் குழந்தைகளை மட்டும் பிரித்தே பார்க்க மாட்டார்கள். காரணம், இங்கு எங்களுக்குத்தானே ஓட்டுரிமை கிடையாது. அப்படிப்பட்ட எங்களையே பிரித்து பார்ப்பதற்காகவா இந்த திட்டம்? அன்று எல்லோரும் எங்கள் வீட்டையே ரசித்து பார்ப்பார்கள். ஏனென்றால் எங்கள் சேட்டை மாறாத அந்த மனதை ரசிப்பதற்கு இந்த திட்டம் வந்தாலும் எங்கள் வீட்டை தான் பார்ப்பார்கள். என் சேட்டையை பார்க்க அல்ல, எனது அந்த ஒற்றை ஓட்டை கேட்பதற்காக. ஒரு விரல் புரட்சியினை நாங்கள் புத்தகத்தில் காண்பதற்குத்தான் இங்கு ஆசைப்படுகிறோம். அது மட்டுமா, இன்றைய குழந்தைகள் எதையெல்லாம் தெரிந்து வைக்க கூடாதோ அது அனைத்தையும் முதலும் முழுவதுமாக தெரிந்து வைத்திருக்கின்றனர். இளங்கன்று பயமறியாது என்பதற்கேற்ப எந்த ஒரு செயலையும் பயமின்றி பதட்டமின்றி மிகவும் சரியாக தவறாக செய்து விடுகிறார்கள். இவ்வுலகிலே இருநூத்தி ஐந்து நாடுகளில் இவ்வுலகிலே இருநூத்தி ஐந்து நாடுகள் வாக்களிக்கும் வயது பதினெட்டாக இருக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறது. வெறும் பத்தொன்பது நாடுகள் தான் பதினாறாக குறைக்க வேண்டும் என்று கூறுகிறது. அன்பு தங்கையே, மற்றும் ஒரு நிகழ்வு உங்களுக்கு தெரியுமா? பிஞ்சு மரத்தையும் பிஞ்சு மனதையும் எப்படி வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வளைத்து விட முடியும். ஒரே ஒரு வாக்குதான் ஒட்டுமொத்த வெற்றி தோல்வியையும் அடையாளம் காட்டும். அந்த அடையாளமே ஒரு சமூகத்தின் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருக்கிறது என்றால் அதை தகுந்த வயதில் செய்வதுதானே நியாயம். கை முழுவதும் மை இருந்தாலும் கண்டுக்காமல் விளையாடுவோம். எங்கள் ஆள்காட்டி விரலினிலே மை வைத்து எங்களை அடக்கவும் முடக்கவும் நீங்கள் திட்டமிடாதீர்கள். இத்தனை மணி நேரம் நான் கர்ஜித்தது வாக்களிக்கும் வயதை பதினாறாக குறைக்க கூடாது என்றுதான். அதனால் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றேன், வாக்களிக்கும் வயதை பதினாறாகவும் குறைத்து விடாதீர்கள். எங்கள் மன அமைதியையும் நீங்கள் குறைத்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
இந்த எதிரும் புதிரும் சுற்றுல இது கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பு. வாக்களிக்கும் வயதை பதினாறாக குறைக்கலாம் அப்படின்னு ஹிரண்யஸ்ரீயும், இல்லை அப்படியெல்லாம் நீங்க குறைச்சி எங்க மனதில் இருக்கிற அமைதியை குலைச்சிடாதீங்க அப்படின்னு அபிநயாவும் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டு. வாக்களிக்கும் வயதை குறைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு இவங்க பேசுகிற போது எல்லாரும் நூறு சதவீதம் வாக்களிங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோன்றியது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம் ஆள்காட்டி விரலில் வைக்கிற அந்த மை நேர்மையான தலைவர்களை தேர்வு செய்வதற்காக இருக்கட்டும், அதனால நூறு சதவீதம் வாக்களிக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் பேசிய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாம். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இதுவரைக்கும் நடந்த சுற்றுகளில் நான் பார்த்த வரைக்கும் கலக்கு கலக்கு என்று நீ கலக்கினாய். நீ இன்றைக்கு கலங்கக்கூடாது. இன்றைக்கு மட்டும் இல்லை, ஒருபோதும் கலங்கக்கூடாது.
இந்த மாதிரியான சின்ன சின்ன ஞாபக மறதியோ அல்லது தடுமாற்றமோ எல்லாருக்கும் நேரும் கண்ணா. அதனால் இதையெல்லாம் இங்கே ஏற்றி கொள்ளாமல் நீ பாட்டுக்கு உன்னுடைய இயல்பாக நீ எப்படி பேசுவையோ அதை பேசு. மேன்மேலும் இன்னும் பீடு நடை போட என்னுடைய வாழ்த்துக்கள். அபிநயா, அசத்திட்ட. அதாவது அந்த அஞ்சு நிமிடத்துல அடுக்கடுக்கா அழகழகா உன்னுடைய கருத்துக்களை வந்து நெஞ்சில் பதிகின்ற விதத்துல கவர்ச்சிகரமா நீ வந்து சொன்ன விதம் மிகவும் பாராட்டத்தக்கதா இருந்தது. எனக்கு குறைகள் என்று எதுவுமே தெரியவில்லை.
நன்றி.
உழைப்பை விட மெனக்கெடலை விட அந்த உணர்ச்சி தான், அந்த ஆட்டிடியூட் தான் ரொம்ப முக்கியம். அதை இறுதி வரைக்கும் கைவிடாமல் இருப்பாயாக.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இவர்களை பல சுற்றாக பார்த்து வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு தெரியும், அசால்ட்டு ஆறுமுகம் அப்படியே வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வாக்கு எப்படியெல்லாம் இன்னைக்கு விலை போகுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி அந்த பிஞ்சு மனத்தை கெடுத்துறாதேன்னு. அதான் டிபேட்டினுடைய இது என்னென்னா, தான் எந்த கோல் நோக்கி ட்ராவல் பண்ணுறோமோ அதுக்கு பேசணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது மாதிரி ஒரே வரி தான் எழுதியிருந்தேன், மதிப்பெண்ணே போடலை, கோடு போட்டேன். ஏற்கனவே முன்றைய சுற்றுக்களில் அபாரம், அடுத்த சுற்றுக்கு ஆயத்தப்படுத்துங்கள். ஒருத்தன் எல்லா மேட்ச்லேயுமே நூறு அடிக்க முடியாது, ஐம்பது அடிப்பான், முப்பது அடிப்பான், நாற்பது அடிப்பான், திடீர்னு நூற்றி இருபது அடிப்பான், திடீர்னு நாற்பது பாலில் எண்பது ரன் அடிப்பாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த தலைப்பில் நீ ஒரு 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 புதிய முயற்சியை ஒவ்வொரு தலைவர்கள் மாதிரி பேச தொடங்கியது, அதை ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு கஷ்டமான வேலை. பதினாறு வயசுக்கு அதை கொண்டு அரசே பதினெட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிருச்சு. அதை உடைக்க சொல்கிறங்கும் போது நல்ல நல்ல விஷயங்களை குழாப்புட்டு மாதிரி தயார் பண்ணிட்டு அரிசி மாவையும் தேங்காய் பூவையும் சேர்த்து சேர்த்து செதுக்கி கொண்டு வந்திருந்த அந்த சிறு சிறு சங்கடங்களெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய சுற்று உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா பங்கேற்பாளருக்கும் சொல்கின்றேன், கடுமையாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் எங்களை பற்றி கடுமையாக இருந்தாலும் நாங்கள் கவலைப்படுவதில்லை. காரணம், நீங்கள் ஓடிக்கொண்டே இருப்பவர்களாக இருக்கக்கூடாது. வெற்றியாளர்களாக மாற வேண்டுமென்றால் நாங்கள் சில பேரை சலித்து கழித்து எல்லாவற்றையும் செய்யக்கூடிய இடத்திற்கு நாங்கள் இந்த சுற்றுகள் தள்ளிக்கொண்டே போகிறது என்பதை நீங்களும் பொறுப்பாக கவனத்திலே வைக்க வேண்டும். இந்த சுற்றில் இந்த இரண்டு பேருடைய மதிப்பீட்டில் என்னை பொறுத்தவரை இருவரையும் அடுத்த சுற்றுக்கு ஆயத்தப்படுத்தலாம் என்பதுதான் என்னுடைய தனிமனித மதிப்பீடு என்று சொல்லி நிறைந்த வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே சிறப்பான மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு ஊக்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் நடுவர்களுக்கும் இந்த இரண்டு போட்டியாளர்களுக்கும்.
அபிநயா, ஹிரண்யஸ்ரீ இந்த இருவரில் எதிரும் புதிரும் சுற்றில் இந்த கடுமையான போட்டியில் சவாலான இந்த உரைவீச்சில் வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத வெளிச்சப்பூக்கள் தான் காட்டப்போகுது. ஹிரண்யஸ்ரீயும் அபிநயாவும் யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னு ஏக்கத்தோடு பார்க்கிறாங்க. நேயர்களும் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க. இருவரில் யாருக்கு என்ன வெளிச்சம்? இதோ அந்த வெளிச்சம். ஒரு இரண்டு குழந்தைகள் அதி அற்புதமாக பேசி இந்த வெளிச்சப்பூக்களை தங்கள் வசப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா பச்சை நிறத்துக்கு இணையானதுதான் ஊதா நிறமும். ஏன்னா சவாலான தலைப்புகளை இந்த பிள்ளைகள் சாமர்த்தியமா பேசியிருக்கிறாங்க. ஹிரண்யஸ்ரீக்கு ஊதா நிற மலர்கள் கிடைச்சிருக்கு. ஒரு உற்சாகமான வாழ்த்து. அற்புதமாக பேசி அபிநயா பச்சை நிற மலர்களை தன்வசப்படுத்தி இருக்கிறார். ஒரு உற்சாகமான பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இரண்டு பேருக்குமே வாழ்த்து. அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.